நீங்கள் பார்க்கும் இவர்கள் இருவரும் பிறவியிலிருந்து இப்படி இல்லை. நன்றாக பிறந்து மற்ற பிள்ளைகளைப் போல் சிறகடித்து பட்டாம்பூச்சிகளைப் போன்று துள்ளி திரிந்து பள்ளியில் படித்து பிளஸ் டூ மற்றும் பத்தாம் வகுப்பு வரை நன்றாக படித்து வந்தவர்கள்தான்.
பேர் பார்வதி. Plus two.
Plus two.
ம் இல்லைன்னா படிக்கையில் நல்லா தான் எழுதுனேன். இப்போ தான் அப்படி இருக்கு. முப்பத்தஞ்சு.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அம்மன் செட்டிக்குறிச்சியை சேர்ந்தவர்கள் பெரியய்யா அழகு தம்பதியினர். இவர்களுக்கு பார்வதி என்ற மகளும் வெற்றி செல்வம் என்ற மகனும் உள்ளனர். பெரியய்யா மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் சென்னை கொளத்தூர் பகுதியில் டீ கடை வைத்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்துள்ளார். அப்போது சொந்த ஊர் சென்றுவிட்டு சென்னைக்கு வந்து சென்னையிலிருந்து ஆட்டோவில் கொளத்தூர் செல்லும் போது ஆட்டோ மீது லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அழகு, பார்வதி, வெற்றி செல்வம் ஆகிய மூன்று பேரும் காயமடைந்து சிகிச்சை பெற்று பின்னர் வீடு திரும்பினர். இந்த விபத்து இவர்களின் வாழ்க்கையை புரட்டி போடப் போகிறது என்பது பாவம் பெரியய்யா குடும்பத்தினருக்கு அப்போது தெரியவில்லை. பிள்ளைகள் பார்வதி மற்றும் வெற்றி செல்வம் இருவரும் சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள சிங்காரம் பிள்ளை மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வந்தனர். கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மகள் பார்வதி பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுந்தபோது கை நடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்துள்ளனர். ஆனால் கை நடுக்கம் அதிகமாகி கால், தலை என அனைத்து பாகங்களும் செயல்பட முடியாமல் போனது. இதனால் பள்ளிக்கு சென்று வந்த பார்வதி சிறகொடிந்த பறவையாய் வீட்டில் முடங்கி போனார். வீட்டில் பெண் பிள்ளை இப்படி முடங்கி போனதால் பெற்றோர் கதி கலங்கி போயினர்.
உங்கள் பேர்?
பார்வதி.
என்ன படிச்சிருக்கீங்க?
Plus two. நான் தம்பி இந்த மாதிரி இருக்கான், அதனால் மருத்துவமனை காப்பாற்றினேன்.
ம் ம்.
பட்ட காலிலே படும் என்பது போல ஏற்கனவே பாதிக்கப்பட்ட இவர்களுக்கு பேரடியாய் வந்தது மற்றொரு அதிர்ச்சி. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பரீட்சை எழுதும் போது மகன் வெற்றி செல்வத்திற்கும் கையில் நடுக்கம் ஏற்பட்டுள்ளது. உலகமே இருண்டு போனது பெற்றோருக்கு. அதிர்ந்து போன குடும்பத்தினர் உடனடியாக சிகிச்சை அளித்தனர். இதில் மகனின் உடல்நிலை சற்று சீரான நிலையில் பாலிடெக்னிக் சேர்த்துள்ளனர். ஆனால் அதன் பின்னர் மகனின் உடல் நலமும் மோசமான நிலையில் எழுதவோ படிக்கவோ முடியாத நிலை ஏற்பட்டது.
லாஸ்ட்டாக பிள்ளைய ரெண்டு பிள்ளைகளுமே நடக்க முடியாத பிள்ளைய. பிள்ளை பாப்பா பன்னெண்டாவது படிச்சிருக்கு, பையன் டென்த்து முடிச்சுட்டு இப்போ எஸ்எஸ்ஆர் காலேஜில் ஒன்றரை வருஷம் போனார், பாலிடெக்னிக் படித்தார். ஒன்றரை அதுக்கப்புறம் போக முடியல, எழுத முடியல. இப்போ வீட்டால் நாங்களும் வைத்தியம் பார்த்து ஏகப்பட்ட கடனை வாங்கி செலவு பண்ணி வைத்தியம் பார்த்தோம். அதுக்கு மேலே எங்களால் சக்தி இல்லை. தமிழக முதல்வர் செய்து என் பிள்ளை எங்களுக்கு பின்னாடி அது நல்லவிதமாக இருக்கணும். அது நாங்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் அதுகளுக்கு தானாக சுயமாக வந்து பிழைக்கிறதுக்கு ஒரு மருத்துவ உதவிகள் செய்து என் பிள்ளைகளை பழைய மாதிரி நடக்கிற அளவுக்கு, அதுகளாக அது வேலையை பார்த்துற அளவுக்கு மருத்துவர் தமிழக முதல்வர் உதவி செய்தால் அது கோடி புண்ணியமாக இருக்கும்.
இதனால் மகளையும் மகனையும் அருகிலிருந்து பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாய சூழலில் தொழிலை கவனிக்க முடியாமல் போனது. இதனால் சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்பிவிட்டனர் பெரியய்யா குடும்பத்தினர். மகனையும் மகளையும் அழைத்து கொண்டு சென்னை, வேலூர், கேரளா, ஆந்திரா என பல இடங்களுக்கு சென்று மருத்துவமனைகளில் ஏறி இறங்கி மருத்துவம் பார்த்துள்ளனர் பெற்றோர். இதில் விபத்து காரணமாக இருவருக்கும் சிறுமுளையில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்கு இந்தியாவில் மருந்து இல்லை என்று கூறியுள்ளனர் மருத்துவர்கள். இதனால் மகளையும் மகனையும் வீட்டில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு பணிவிடைகளை செய்து கொடுத்து கொண்டு வந்திருக்கின்றனர். தற்போது மகளுக்கு முப்பத்தைந்து வயதும் மகனுக்கு இருபத்தி ஏழு வயதும் ஆகும் நிலையில் இன்னமும் குழந்தைகளைப் போன்று கூடவே இருந்து கவனித்து வருகின்றனர் பெற்றோர். இதனால் வறுமையில் வாடும் பெற்றோர் தங்களுக்கு பின் தங்கள் பிள்ளைகளின் நிலை என்ன என்று வேதனையில் கண்ணீர் வடிக்கின்றனர். எனவே தங்கள் பிள்ளைகளுக்கு உயர் சிகிச்சை அளிக்க உதவிகரம் நீட்ட வேண்டும் என்று முதலமைச்சருக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாங்கள் பிள்ளை ரெண்டும் உடம்பு சரியில்லாமல் இருக்குதுங்க. அதில் வச்சு நாங்கள் படாத பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம். எங்கேயோ கொண்டு போய் ஐயா போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம், நல்லா வரல. பிறவிலே அப்படி இல்லை. இடையிட்டு இந்த மாதிரி ப்ளஸ் டூ படித்து பத்தாவது படித்த பின்னாடி இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. எங்கள் உசுருக்கு பிள்ளை பின்னாடி என் பிள்ளைய தானாக ஒன்று பா பாத்ரூம் போகிறது மாதிரி ஒரு நடமாடுற மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் இப்போ நாங்கள் இறந்தாலும் கூட கவலை இல்லாமல் இறப்போம். ஒரு வேலைக்கு கூட போக முடியலை. வீட்டால் இருந்துக்கிட்டு இந்த ரேஷன் அரிசியை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு ஒரு நல்ல ஒரு என் பிள்ளைகளை காப்பாற்றி விடுங்க, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க ஐயா. நாங்கள் எங்களை ரொம்ப ஏழ்மையில் கஷ்டப்படுறோம், படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம் இப்போ. ஐயா நன்றி ஐயா, எங்களுக்கு ஒரு உதவி செய்ய உங்களுக்கு கெஞ்சி கேட்குறோம். என் பிள்ளைய ரெண்டுக்கும் நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும் எங்களுக்கு முன்னால்.
இவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க அரசும் நல்ல உள்ளம் கொண்டவர்களும் உதவிகரம் நீட்ட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. இவர்களின் இந்த கதறல் மாறுமா? இவர்கள் வாழ்க்கையில் விடியல் பிறக்குமா? பிரார்த்தனைகளுடன் உதவிகரமும் நீட்டுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக சிங்கம்புணரி செய்தியாளர் ராமநாதமூர்த்தியுடன் ஷீபா ஜானட்.